Welcome to sahayadevi kitchen. இன்றைக்கி காளான் வச்சு நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். இந்த காளான் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு இந்த காளான் க்ளீன் பண்ணிக்கிறேன். மஷ்ரூம் வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். 2 டீஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம கழுவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கழுவும்போது இது மேலே இருக்கிற ஸ்கின்ல இருக்கிற அழுக்கெலாம் நம்ம நல்லா ரிமூவ் ஆகிட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம் அந்த காளானை. என்னுடைய சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த mashroomgravy எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவு சோம்பு, 2 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் அளவு மிளகு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த சோம்பு ஜீரகம்லாம் நல்லா வறுபடணும், நல்லா ஃப்ளேவர் வர அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வறுபட்டுருச்சு. நான் இப்போ இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு திருப்பியும் நான் அந்த கடாயை சூடு பண்ணிவிட்டு அது 4 டீஸ்பூன் அளவு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு சோம்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இதுக்கு 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், 2 வெங்காயத்தையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த mashroomgravy ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு நான் வந்து 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா நம்ம அந்த வெங்காயம் வந்து நல்லா குக் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சுது. இப்போ 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த மஷ்ரூம் கிரேவிக்கு தேவையான தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த தக்காளியை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அந்த தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சு நம்ம வதக்கும் போது நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கின அப்புறமா 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம வந்து சேர்த்த மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் இதில் சேர்த்துக்கிறேன். மஷ்ரூம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து அந்த சாப்பிடும்போது மஷ்ரூமே நம்மளுக்கு வராது. அதனால் நான் மஷ்ரூமை வந்து ரெண்டாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணி போட்டுட்டு இப்போ நான் வந்து வறுத்து வச்ச மிளகு ஜீரகம்லாம் நான் வறுத்து வச்சதை வந்து நான் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பவுடர் பண்ண மசாலா வந்து நான் 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை பண்ணி போடுறதுனால இந்த மசாலா ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த கிரேவிக்கு வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த மசாலா. இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து போடணும். இப்போ வந்து இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணணும். இப்போ நான் வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலை. ஆனால் இந்த மஷ்ரூம்லேருந்தே நல்லா தண்ணி வந்துருச்சு. அதுலேருந்து நல்லா அந்த மஷ்ரூம் வந்து நல்லா குக் ஆயிடுச்சுது. இந்த கிரேவிக்கு வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மஷ்ரூம்லேருந்தே நம்மளுக்கு நல்லா ஜூஸ் வந்து அந்த மஷ்ரூம் வந்து நல்லா வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சுது. கொஞ்சமாக நான் மேலே வந்து அந்த கரம் மசாலாவை தூவி விட்டுக்கிறேன். இப்போ வந்து மல்லி இலை போட்டு நம்ம இந்த டிஷ்ஷை முடிச்சுக்கலாம். அவ்வளோதான், இந்த டிஷ் முடிஞ்சிடுச்சுது. இந்த டிஷ் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம், சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபியை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my videos. Thank you.